உம்மா கொடுக்கணும், கனவுல கைய பிடிக்கணும், கணத்துல உம்மா கொடுக்கணும்.
பட்டாம்பூ பட்டாம்பூச்செடி, பட்டாம்பூச்செடி.
பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி,
தப்பதண்டா சொன்னதில்ல, பையன் கூட சொன்னதில்ல, நானே அபிமானே.
அலாலு பேரு மத்தியில துள்ள வெப்ப மெத்தியில போடு அது
என் அம்மா வருதாலும் எல்லாம் கொஞ்சம் சிரிச்சாலும் கச்சிதமா நானே உன்னை விட மாட்டேன். ஒரு நடி உன்னை பார்த்தா மனசு குலுங்குது,
ஒரு நிமிஷம் பார்க்கலாம் கண்ணு கலங்குது. சொல்லடி சொல்லடி உன் பதில சொல்லடி.
சொல்றானே உண்மையா.
தூத்து போட நானும் பொம்மையோ, லவ் பண்ண நானும் பொறுமையோ, தூத்து போட நானும் பொம்மையோ. பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி, நீ கொட்டாம்பூச்சிடி.
பட்டாம்பூச்செடி.
காலையில எழுந்திருச்சு பல்ல கூட தேய்க்க மாட்டேன் நானே, தேவடி போனே பத்தாவது வச்ச பொண்ணே உன்னை பத்த வந்து விட்டேன் நானே. பத்து மணி தான் என் மீத தாலி கட்டலண்டி, கட்டி மேல கொட்டலண்டி,
என்னோட அம்மாவுக்கு மருமகனே தான் பள்ளிக்கூட வெளியிலே வைகுண்டமாந்த
பள்ளியாக நீ வர பள்ளம் விட்டுமா. சொல்லடி சொல்லடி நான் பதிலே சொல்லடி, கருவ சொக்கில சொல்லடி.
கூட்டணி கொட்டமுக்கினி நீ கொட்டமுக்கினி கொட்டமுக்கினி நீ கொட்டமுக்கினி.
லலா லலா லா.
இந்த, இந்த, இந்த.
லா.
இந்த, இந்த, இந்த.
லா.
ஏய், பதினொன்று பதினொன்று முக்கால் பன்னெண்டு மணி தான் வழியே வரும், வெளியே வரும். பன்னெண்டு ஆளுக்கு பன்னெண்டாயிரம் தான் வழியே வெளியே வரும்.
சுவிட்ச் போடுங்க. எந்த வண்டி கிட்ட? டெம்போல இல்லைன்னு பார்த்தாச்சுண்ணே.
மெதுவாக வரும்ப்பா கரண்ட்.
லா, லா.
ஹலோ, கண்ணு தெரியுதா? ஹலோ, கண்ணு தெரியுதா இல்லையா? தெரியுதா? தெரிஞ்சா அந்த வேலை பாக்குறீங்களா?
ஏமா தெரியாம அது கரெக்டா வந்து இடிக்கிறாரு.
ஹலோ, ரோட்ல பொம்பளை பிள்ளை போறது தெரியுதா இல்லையா?
எங்க போனாலும் தெரியும்.
தெரியுதுல? அப்புறம் ஏன் வந்து இடிக்கிறீங்க?
அதனாலதான் அதனால தெரிஞ்சதுனாலதான் அடிச்சேன்.
என்னது தெரிஞ்சு அடிக்கிறீங்களா?
எங்க இப்ப தெரியாம அடிப்பாங்க.
ஹலோ, ஒரு பொம்பளை ரோட்ல வந்து இடிப்பீங்களா நீங்க? சார், ரோட்ல ஒரு கார் வந்து போய் இடிப்பீங்களா? ஒரு பைக் வந்து போய் இடிப்பீங்களா?
ஐயா
ஒரு பஸ் வந்து போய் இடிப்பீங்களா? ஒரு லாரி வந்து இடிப்பீங்களா நீங்க?
செத்து போயிடும்ல,
அப்புறம் இங்க மட்டும் வந்து இடிக்கிறீங்க?
சுகமா இருக்குல்ல.
எப்படா பதினோரு மணி ஆகும், எப்படா பொட்டை பிள்ளை வருவா, எப்படா இடிச்சு பார்க்கலாம்னு நினைச்சிட்டு வந்தீங்களா நீங்க?
எனக்கு வேலையா தானே.
ஓ, இதே வேலையெல்லாம் தெரியுறீங்களா நீங்க?
அப்புறம் இடிக்கலைன்னா எனக்கு யார் சம்பளம் கொடுப்பா?
அக்கா தங்கச்சி தானே பிறந்தீங்க?
இல்லை, நான் ஒரு ஆள்
ஆ, உங்க அம்மா தானே உங்களை பெத்தாங்க?
இல்லை, எங்க அப்பா வித்தார்.
சோத்தா நீங்க சோத்தோட சுண்ணா பண்ணீங்கல்ல?
இல்லை, பிரியாணி சாப்பிட்றேன்.
ஓ, பிரியாணிங்கிறவங்க இப்படிதான் பேசுவாங்களா?
எப்படி வேணா பேசு.
அறிவு இருக்கா?
இல்லை, சூடாக தான் இருக்கு.
சூடு இருக்கா? சொன்ன இருக்கா?
சொன்ன இருக்கனால தான் இடிச்சேன்.
மானம் இருக்கா? ஈனம் இருக்கா? அது இருக்கா? இது இருக்கா? உள்ள இருக்கா? வெளியே இருக்கா? நட்டமா இருக்கா? நீட்டு இருக்கா? பழுது இருக்கா? குஞ்சு இருக்கா?
இப்ப இருக்கா இருக்கான்னு கேட்கறேன், உங்கள்கிட்ட எதுவுமே இல்லையா?
சூடு வந்து இருக்கிறாங்க. இருந்தா ஒரு பொம்பளை பிள்ளை மேல வந்து இடிப்பீங்களாங்க நீங்க?
இல்லாத ஆளுக்கு அதெல்லாம் இருக்கா இருக்கான்னு கேட்கணும்.
இப்ப இல்லைங்கிறதெல்லாம் வந்து இடிக்கிறீங்களா நீங்க?
உங்கள்ட்ட இல்லைன்னு எங்கிட்ட கேட்கறவங்கள இருக்குன்னு நினைச்சேன்.
நீங்க வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்களா நீங்க? ஏங்க, ஒரு கண்ணே முன்னாடி இப்ப என்ன வருது தெரியாம வந்து இடிக்கிறீங்க, கண்ணு தெரியாம
கண்ணு தெரிஞ்சதுனாலதான் இடிச்சிருக்கேன், தெரிஞ்சுக்க.
தெரிஞ்சு அடிக்கிறீங்களா? இப்ப இதான் வேலைதான் தெரியுங்களா நீங்க?
சரி, எனக்கு அட்வான்ஸ் கொடுத்ததே அதுக்கு தான்.
எதுக்கு இடிக்கிறதுக்கா?
நம்ம திருநாவுக்கரசா அவர் தானே
இப்போ எங்களுக்கு கொடுத்தா நாங்கள் வந்து அடிச்சிருப்போம்ல.
அமைப்பாளர், அவர் தானே?
ஏன் இடிச்சுதான் பாருங்க பாப்பா.
அவர் தான் எனக்கு அட்வான்ஸ் கொடுக்கும்போது சொன்னார், இன்னைக்கு ராத்திரி பத்து மணி to morning six o'clock வரை மன்னாருடைய சாந்தி உங்க பொண்டாட்டி, நீங்க என்ன வேணா செய்யலாம், அதுக்கு உங்களுக்கு முழு உரிமை கொடுத்தாச்சுன்னு சொல்லித்தான் அட்வான்ஸ் கொடுத்ததே.
ஓ ஓஹோ. ஆ, எங்களுக்கு எங்களுக்கு அட்வான்ஸ் கொடுத்தாங்க.
என்னங்க?
காலையில் ஆறு மணிக்கு மேலே சாயந்தரம் ஒரு பத்து மணி வரையும் உங்கள் கண்ட்ரோல் தான்.
ஆ ஆ ஆ சொல்லுங்க, எவனோ கூட்டிட்டு போங்க, எனக்கு அவசியம் இல்லை.
எனக்கு சொல்லியா கூட்டி இருந்திருக்காப்ல.
எனக்கு பத்து டு ஆறு தான்.
இங்க பாருங்க, எனக்கு ஒன்பது மணில இருந்து விடிய ஆறு மணி வரைக்கும் ஹரிகரன் வச்ச ஆளு.
ஏ
எது வேணாலும் ஆமா, நீ என்ன சொன்னாலும் செய்வாப்பல, எடுப்பாப்பல, வப்பாப்பல, கொடுப்பாப்பலன்னு சொல்லிதான் கூட்டு வந்திருக்காரு என்னைய.
எனக்கு முன்னாடி ஒன் ஹவர் கொடுத்துருக்காங்களா? நான் கரெக்டா தானே சொல்லியிருக்கேன்.
நல்லா இருக்காரு.
ஒன்பது மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் உன் ஆளு எடுப்பாப்புல வைப்பாப்புல செய்வாப்புல அப்படின்னு சொல்லியிருக்காப்புல.
எதை எடுப்பாப்புல?
என்ன எடுப்பாப்ல?
செய்யத்தான் வந்திருக்கேன்.
ஹலோ, எங்களுக்கு தேவையான திங்ஸ் எடுக்க சொன்னாங்க, டீ எடுக்க சொன்னாங்க, பேக் எடுக்க சொன்னாங்க, ஃபேன் போட்டு விட
முடியப்பா திங்ஸா இங்கிலீஷ் எல்லாம் பேசுறேன்.
What things what things.
சொன்னாங்க, தண்ணி கொடுக்க சொன்னாங்க. அதுக்காக உங்களுக்கு சொல்லியிருக்காங்க.
தண்ணி கொடுக்க சொன்னார்ல, தண்ணி கொடுக்கத்தான் வந்திருக்கேன்.
ஆ, தண்ணி குடிக்கிறதுக்கு கொடுக்க சொன்னாங்க.
அதை நீ குடிக்கிறது உன் விருப்பம், குடிக்காம வச்சுக்கிறது உன் விருப்பம்.
ஹலோ, நீங்க ரொம்ப பேசுறீங்க, உங்க ரொம்ப பேசுறீங்க நீங்க.
ஆனா தண்ணி கொடுக்கறது என் வேலை தான். ரொம்ப பேசுவேன்னா காசு எப்படி வாங்குவ? நீ ஓவரா பேசாத, நீ வாய் அடங்கு முதல்ல.
நீங்க ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்கீங்க. நீங்க வாய் அடக்கி பேசுங்க.
ஏ என்னை அடங்கு சொல்லாத, ஆம்பளை பேச பிறந்தனே.
பேச பிறந்தவள் பெண்கள் தான்.
அப்படி பேசக்கூடாது. இப்படி பேசுனீங்கன்னா போயிட்டு புதன்கிழமை திரும்பிடுவேன், உன்னை வச்சு பிழைக்க மாட்டாங்க.
ஐயா,
வாயாடி சிரிக்கிம்பா.
உங்களதான் வாயாடி கிறுக்கேன்னு சொல்லுவாங்க.
எங்க உலகத்திலேயாவது ஆம்பளைய வாயாடி சிரிக்கேன்னு சொல்லியிருக்காங்க? நீங்க சொல்லுங்க பங்காளி. பொம்பளை தான் வாயாடி சிரிக்கேன்னு சொன்னாங்க.
சொல்லுவாங்க. நாங்க நாங்க சொல்லுவோம் வாயாடி கிறுக்கேன், வாயாடி கிறுக்கேன், வாயாடி கிறுக்கேன்.
நீ தான் சொல்றே தவிர இந்த உலகம் யாரும் சொல்லல. ஆனா பொம்பளைய வாயாடி சிரிக்குன்னு உலகமே சொல்லுது. நான் சொல்றது ரெக்கார்டு.
நாங்கெல்லாம் வாயடிச்சதுனால உங்ககிட்ட நாங்க குடும்பம் பண்ண முடியுது. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான்.
நீ நீ வாயடிக்கலாம், நான் வாயில அடிச்சேன்னு வச்சுக்க.
ஆ வாய் ஹலோ, நீங்க தப்பா பேசுறீங்க.
ஏய் தப்பா இல்ல ரைட்டா இல்ல, கரெக்டா தான் சொல்றேன்.
ம்
புருஷன்காரன் வாயில அடிச்சா அடிச்சுக்க சப்புன்னு, அதோட பல்லு பதினாறு உழுந்து போகும் உனக்கு.
ம் நாங்க திரும்ப அடிச்சு வச்சுக்கோங்களேன், மூஞ்சி முகர பேத்து போயிரும்.
நீங்க திரும்ப கிழிச்சிங்க, நீங்க திரும்ப கிழிச்சிங்க.
நம்ம புருஷன் கணவனே கண் கண்ட தெய்வம் நாங்க பொறுமையா போயிட்டு இருக்கோம் நாங்க.
ஆடு ஏழவே அதுக்காக நீங்க என்ன வேணா பண்ணீங்க, புருஷன் சும்மா இருப்பானாங்க.
ஐயா, அப்ப நீங்க எதாவது செய்யுங்க, நாங்க சும்மா இருப்போமா?
வாய் அடங்கி போறவதான் பொம்பளை.
இங்க பாருங்க.
ஆள பிறந்தவன் ஆண்மகன், அடங்கி போறவதான் பெண்மகள்.
ஆ ஆ
என்னைக்கு ஆணுக்கு பெண் அடிஞ்சு படிஞ்சுதான் போகணும், அதுதான் சட்டம் நியதி.
அதெல்லாம் அது உங்க சட்டமா இருக்கும், அதெல்லாம் அந்த காலம். இப்ப எல்லாம் அப்படியெல்லாம் கிடையாது.
இந்த காலத்துல என்ன பண்றீங்க?
ஆணுக்கு பெண் சரிசமம்.
அடி இது ஒரு வார்த்தை கண்டுபிடிச்சாங்கடா, அவனுக்கு பெண் சரிசமம், அவனுக்கு பெண் சரி. என்ன நீங்க சரிசமமா இருக்கீங்க? நாங்க
என்ன உங்கள்கிட்ட சரிசமமா இல்லாம நாங்க பண்ணிட்டு இருக்கோம் நாங்க?
என்ன அப்படி சரி?
இல்ல உங்ககிட்ட இல்லாத எங்கள்கிட்ட என்ன இருக்கு? நீங்க பார்க்க முடியாத வேலையை நாங்க பார்க்காம இருக்கோமா சொல்லுங்க?
அது
எங்களோட தாண்டி அப்படி என்ன தா அப்படியே துள்ளி குதிக்கிறீங்க நீங்க?
உங்களுக்கு இடம் கொடுத்தது பெரிய தப்பு.
என்ன இடம் கொடுத்தீங்க எங்களுக்கு?
கவர்மெண்ட்ல பெண்களுக்கு இடஒதுக்கீடு இடஒதுக்கீடு உங்களுக்கு அதிகமா கொடுத்தது காரணம் என்ன தெரியுமா?
என்ன இடம் ஒதுக்கி ஒதுக்கி கொடுத்துருக்கீங்க? அடுப்பங்கரையை தான் கொடுத்துருக்கீங்க எங்களுக்கு. காலமெல்லாம் வடிச்சு கொட்டு அப்படின்னு.
ஏ நான் என்ன பேசுறேன், நீ என்ன பேசுற? அரசாங்கத்துல பெண்களுக்கு இடஒதுக்கீடு அதிகமா கொடுத்துருக்காங்க, நீ அடுப்பாங்கரை சொல்லியிருக்க.
ஆமா,
அப்போ உன் நாலேஜ் அவ்வளவுதான், அடுப்பங்கரைக்குள்ளதான் இருக்கு, அதை தாண்டி இன்னும் வெளியில வரல.
சரி, நீங்க என்ன சொல்ல வரீங்க சொல்லுங்க. ஆ
பெண்களுக்கு எல்லா துறையிலும் இடஒதுக்கீடு அதிகமா கொடுத்துருக்கான் அரசாங்கம் கொடுத்துருக்கு.
சரி, ஆமா.
அதுக்கு காரணம் யாரு?
யாரு?
ஆரம்ப காலத்துல புராண காலத்துல அந்த வேலையை செஞ்சு விட்டாங்க.
சரி,
அதனாலதான் இன்னைக்கு அரசாங்கம் செய்யுது.
ஆ
இட ஒதுக்கீடு உங்களுக்கு ஒதுக்கி கொடுத்தது ஆரம்பத்திலேயே பிரம்ம என்ன செஞ்சா, சரஸ்வதிக்கு வாயில நாக்குல இடத்த கொடுத்து விட்டான்.
என்ன செஞ்சாரு
சத்தியா? மகாவிஷ்ணு என்ன ஒண்ணா மகாலட்சுமிக்கு நெஞ்சில இடத்த கொடுத்து விட்டான்.
பாத்தீங்களா?
பாத்தீங்களா என்ன சொல்ல, நான் தான் சொல்லிட்டு இருக்கேன், என்கிட்ட சொல்றியா?
ஆ இல்ல என்ன சொல்றீங்க?
சிவபெருமான் தான் உடம்புல பாதி எடுத்துக்கன்னு அப்பவே இடஒதுக்கீடு பண்ணிவிட்டாங்க.
கொடுத்துருக்காரு.
அதனாலதான் நீங்க உங்க ஆட்டம் பெரிய ஆட்டமா இருக்கு.
தெரியுதுல? அடங்கி போங்க.
யாரு இடம் கொடுத்த எங்களுக்கு உங்க இடத்த புடுங்கவும் தெரியும்.
தெரியுதுல உங்களுக்கு? ஆ இங்க பாருங்க, இன்னொன்னு தெரியுமா?
நல்லா தெரிஞ்சுக்க, உன் ஆட்டம் இங்க செல்லாது.
ஆண் இல்லாமல் பெண் இல்லை, பெண் இல்லாமல் ஆண் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
ஆணி இல்லாம பெண் இல்லையா? ஆணி உங்களுக்கு எதுல அடிச்சிருக்காங்க?
அந்த ஆண் இல்லைங்க, ஆண் இல்லாமல் பெண் இல்லை, பெண் இல்லாமல் ஆண் இல்லைன்னு தான் சொல்லியிருக்காங்க.
அது எதை சொன்னாலும் கொஞ்சம் தெளிவா சொல்லு, எனக்கு கொஞ்சம் காது மந்தம், அதனால கொஞ்சம் சத்தமா சொன்னாதான் கேட்க.
ஏன் என்ன சத்தம்? இதை விட சத்தமாவா?
ஆண் இல்லாம நான் சொல்றேன், என்னதான் ஆணுக்கு பெண் சரிசமம் சரிசமம்னு சொல்றியே, நாங்க செய்யறதை செய்ய முடியுமா?
ஆமா ஆமா. செய்வோமே.
இப்படி பேசித்தான் மாட்டிக்கிற நீ.
ஏன்
இவ்வளவு பெரிய சபையில வாயை கொடுத்துட்டு அப்புறம் மாட்டிக்கிடுவேன்.
செய்வோம் நாங்க.
நாங்க செய்யறதை உன்னால செய்ய முடியாதுங்கிறேன் நான்.
செய்ய முடியுங்கிறனா.
நீங்க எல்லாமே இப்ப செய்யறீங்க, நாட்டுல எல்லாம் பண்றீங்க, வீட்டு வேலை பாக்குறீங்க, ஆபீஸ் வேலை பாக்குறீங்க,
ம் ஆமா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம் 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 நிலவு கூட வந்து நிலவு கூட போயிட்டு வந்திருக்கோம் நாங்க.
பஸ் ஓட்டுறீங்க, லாரி ஓட்டுறீங்க, ஏரோப்ளான் ஓட்டுறீங்க, எல்லாம் செய்யறீங்க. ஆனாலும் ஆண் ஆமா என்னமோ கும்பகோணத்துக்கு போயிட்டு இருந்த மாதிரி நிலவுக்கு நீங்க போயிட்டு வந்து பெரிய ஆச்சரியமாங்க.
அப்ப ஆமா,
உங்களுக்கு முன்னாடியே போனவே ஆம்பளை தான், அது தெரியுமா?
நாங்களும் போயிருக்கோமா இல்லையா?
யாருக்கு அப்புறம் போனீங்க? ஆம்பளைக்கு அப்புறம் தான் போனீங்க.
ஆம்பளைக்கு அப்புறமா பொம்பளைக்கு அப்புறமா நாங்க பொம்பளை போயிருக்கோமா இல்லையா?
முதல் முதல்ல நில
ஆணுக்கு பெண் சரி சமம்னு தெரியுதா இல்லையா? காட்டியிருக்கோமா இல்லையா நாங்க?
சரி, நிலவுக்கு நீங்க போனீங்க, ரைட்டு, ஒத்துக்கிறேன்.
ஆமா.
அந்த போன பொம்பளை பிள்ளை பேர் என்ன?
வினிதா வில்லியம்ஸ். வினிதா வில்லியம்ஸ்.
அப்புறம் சொல்றியாடா, படிச்சுட்டா இருக்க.
படிச்சிருக்கீங்க.
அந்த நிலவுக்கு போன ஆம்பளை பேர் என்ன சொல்லு?
அது எங்களுக்கு தெரியும்.
அப்புறம் என்ன மயிலுக்கு பேசுற?
மற ஆ
உன்னை சொல்ல சொன்னாங்களா? நீ காப்பாத்துறதுன்னா வீட்டுக்குள்ள வச்சு காப்பாத்திக்க, மேடையில நான் பாத்துக்கிறேன்.
சரி.
சரிதானா?
ஆ
ஆம்பளைக்கு முதல்ல கால் வச்சது யாருன்னா, முதல்ல அவன் ஏன் கால் வச்சான்னு தெரியுமா?
ஏன் கால வச்சாரு?
அவன் கால் வைக்கிறதுக்கு முன்னாடி கால் வைக்க வேண்டிய வேற.
ஆ தெரியும்.
ஆம்ஸ்ட்ராங் வந்து அசிஸ்டன்ட் தான், அது தெரியுமா?
ஆமா. ம்
அவனுடைய சீனியர் தான் முதல்ல கீழே இறங்கணும் நிலவுல. ஆனா அவன் நிலவுல இறங்குறதுக்கு பயந்துக்கிட்டு நின்னான்.
ம்
கீழே சகுதியா இருக்கா, மண்ணா இருக்கா, இல்லை என்ன காலை வச்சா உள்ள போயிருவோமா என்னன்னு தெரியல, பயந்துக்கிட்டு
ஆமா.
இது என்ன டைஸ்னே தெரியல.
இருக்கான். கீழே இருந்து அவனுக்கு இது கொடுத்துக்கிட்டே இருக்கான் செய்தி, ஆ இறங்கு இறங்கு இறங்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான்.
ம் ம் சரி.
நீ இறங்கு பயந்துக்கிட்டே நின்னான்.
ஆ
அந்த நேரம் டக்குன்னு ஆம்ஸ்ட்ராங் என்ன பண்ணான், தள்ளுறான், தள்ளி விட்டு லவுக்குன்னு குதிச்சிட்டான்.
ஆ
ஏன்? கலை செத்தாலும் வரலாற்றுல பேர் வாங்குவோம், உயிரோடு இருந்தாலும் பேர் வாங்குவோம்.
சரி. ம்
கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி அவனை தள்ளிட்டு லவுக்குன்னு இறங்கினான் பாரு ஆம்ஸ்ட்ராங். அதனாலதான் இன்னைக்கு அவனை பேசப்படுறான் சரித்திரத்துல.
சரி.
அப்படி முதலில் இறங்கி ஆண்மகன் தான் தவிர ரெண்டாவது போனவன் தான் பொன்மகன். அதை நான் மதிப்பு தான் ஏத்துக்கிறேன், நான் குறையா சொல்ல வரல.
ம் ம்
ஆனாலும் அங்கதான் நிக்குது.
முதல்ல இறங்குனவ யாரு?
ஃபர்ஸ்ட் என்ன அதான் முக்கியம்.
ம்
அதுலயும் நாங்க தான் முதல்ல நிக்கிறேன்.
முதல்ல நிக்கிறோமோ பின்னால் நிக்கிறோமோ அது தெரியாது.
இப்ப
நாங்களும் உங்களுக்கு சரிசமமா போனோமா இல்லையாங்க?
இப்ப நீ ஒன்ன நாங்களும் போனோம்ன்ற அவ்வளவுதானே, ரைட்.
ஆமா. ஆ செய்வோம்.
அப்ப நாங்க செய்யறத செய்வேன். நிலவிலேயே இறங்கணும் உங்களுக்கு.
ஆ
இப்ப நான் சொல்றதை செய்ய முடியாம போயிடும்.
ஆமா.
இப்ப நான் செய்யறதை செஞ்சு விடு.
சரி.
நான் ஆம்பளை பையன் நினைச்சேன்னா கும்பாபிஷேகம் காலையில் தானே, ஆ காலையில் தானே கும்பத்தில் தண்ணி ஊத்துறாங்க, ரைட்.
ம் ம்
ஏங்க இவ்வளவு விஷயம் கரெக்டா கேட்கிறியா?
சரி, இல்லை ஒருவேளை கும்பாபிஷேகம் முடிஞ்சு நாடகம் வைக்கிறது உண்டு, விடிய காலம் கும்பாபிஷேகம் உண்டு, அதுக்கு தான் கேட்டுக்கிறேன்.
ஏன்?
இப்ப என்ன பண்ணலாம்னு அதுக்காக
காலையில கும்பத்தில் தண்ணி ஊத்த போறாங்க.
சரி.
அதுக்கு முன்னாடி இப்பவே இந்த பேண்ட்டை சட்டையை பூரா கழட்டிட்டு ஒரு முளை கோமணத்தை கட்டி இந்த கோயில முப்பது ரவுண்டு அடிச்சு வருவேன்.
ஆ
அப்பதான் கும்பத்துல தண்ணி ஊற்ற சரியா இருக்கும்.
ம் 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 ம்
இப்ப நீ நல்ல கெட்டிக்கார புள்ள, பாவாடை சட்டை கழட்டி விட்டு ஒரு கோமணம் கட்டி இந்த கோயில முப்பது ரவுண்டு பதினஞ்சு ரவுண்டு மட்டும் அடிச்சு பார்ப்போம். உனக்கு சலுகை பதினஞ்சு ரவுண்டு.
போ பொம்பளை பிள்ளைங்கனால எப்பா
சரி, நாங்க போறோங்க. இதை எப்பயா போறோம்.
ஆ ஆ
ஆனா நீங்க பெத்த புள்ள மாதிரி எங்களை நினைக்கணும். உங்களோட கூட பிறந்த அக்கா தங்கச்சி மாதிரி நினைக்கணும். உங்களை பெ உங்களை பெத்தாங்களே அம்மா, அவங்க மாதிரி எங்களை நினைக்கிற மாதிரி தான் நாங்க போவோம்.
புரியல எனக்கு என்ன சொல்றீங்க?
என்னங்க எல்லாரும் சாட்சி.
இல்லை என்ன சொல்றேன் எனக்கு புரியல. இப்போ நீ வந்து கோமணத்தோட போறீங்க, போனா
நீங்க பெத்த புள்ள மாதிரி எங்களை பார்க்கணும்.
உன்னைய
உங்களை கூட பிறந்த அக்கா தங்கச்சி மாதிரி எங்களை நினைக்கணும். உங்களை பெத்த அம்மா மாதிரி எங்களை பார்க்கணும்.
ஓஹோ சரி சரி.
நினைப்பீங்களா?
இப்போ வந்து நான் உன்னை பெத்த புள்ள மாதிரி கூட பிறந்த தங்கச்சியாகவும் உன்னை பெத்த தாய் மாதிரி நினைச்சா நீ கோமணத்தோட போற நினைக்கிறேன்.
போவேன்.
போ.
உதடுதான் சொல்லுது, உள்ளத்துல இருந்து வார்த்தை வரல.
ஐயோ, நீ உதட்டில் சொல்லாம குண்டிலியா சொல்லுவாங்க.
அம்மா நாங்கள் நினைக்கிறோம்.
இல்ல, உள்ளத்துல இருந்து வரணும்.
நான் நினைக்கிறேன்னு சொல்லிட்டேன். என் பங்காளி கூட நினைக்கிறேன். என்ன பங்காளி? இந்த இவ்வளவு உரிமை கிடைச்சிட்டு உனக்கு.
நீங்க நினைக்கிறீங்க. அங்க பாருங்க, அவங்க சிரிக்கிறத பார்த்தாலும் எனக்கு சந்தேகமா இருக்கு. நான் போக மாட்டேன் இப்ப.
அவ ஊரா சொல்லிட்டா நினைக்கிறீங்களா பங்காளி? இந்தா இந்தா
அங்க அவங்க பாக்குற பார்வை சரியில்லை.
இந்த
நீங்க ஒத்துக்கிட்டீங்க, அவங்க ஒத்துக்கிட்டாங்களாங்க?
எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க.
எல்லாம் ஒத்துக்கலாங்க. பாருங்க, அவங்க சிரிப்பெல்லாம் தெரியுது.
என்ன பாருங்க சிரிக்கிறாங்கன்னா சந்தோஷமா இருக்கான்னு தானே அர்த்தம்.
அங்க பாருங்க, அவங்க பார்வையில தெரியுது. என்ன சந்தோஷமா?
ஐயோ நீ கோமணத்தோட ஒரு அழுகு சொல்றியா?
எனக்கு சந்தேகமா இருக்கு.
இதெல்லாம் பேசக்கூடாது.
எனக்கு சந்தேகமா இருக்குங்க.
முடியல அப்புறம் எதுக்கு இந்த சமாளிப்பு?
ஏன் முடியாம கிடையாது.
வாய் பேசலாம், சரிசமமா போறேன்னு சொல்லலாமே தவிர
யாரு?
அவங்க எப்படி நினைக்கிறாங்களோ அவருக்கு தேவையில்லைம்மா.
உன் ஒருத்தரை நினைக்கிறத
போட்டின்னு வந்துச்சுன்னா நம்ம ஜெயிக்கணும்ல.
ஆ
எவனாலும் கண்டுபிடிக்க முடியாது.
சரி,
மனசுக்குள்ள இருக்க நல்ல நினைப்பு நினைச்சு அதெல்லாம் அதெல்லாம் அது நல்ல மனுஷனுக்கு மட்டும்தான், எல்லா மனுஷனுக்கும் அப்படி கண்டுபிடிக்க முடியாது.
அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் சொல்லியிருக்காங்க. அதை ஏன் சொல்லியிருக்காங்க? ஆ நான் தான் அதை அதை பார்த்து தான் சொல்றேன். நான் எப்படி அவங்க மனசு இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டேன்.
நீங்க நீங்க இப்ப கண்டுபிடிச்சிட்டீங்க. இப்ப அவர் என்ன நினைக்கிறாருங்க?
அவங்க நீங்க கூட உள்ளத்துல ஒண்ணு வச்சிருக்கீங்க, வெளியில ஒண்ணு வச்சிருந்தா என்ன போக சொல்றீங்க.
இருமா, சரி விடு.
இப்ப வாயால சொல்லுவோம், அப்புறம் பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு.
சரி இப்ப நான் உன்னை என்ன நினைச்சிட்டு இருக்கேன்னு சொல்லுவாப்போ.
நீங்க வந்து போகட்டும், சும்மா ஒரு வார்த்தைக்காக சொல்லுவோம், அப்ப நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்றீங்க.
ம்
வேடிக்கை பார்க்கலாம் அப்படின்னு.
பாப்போம்னா இருமா, தங்கச்சியா பார்க்கணும்னு நினைக்கிறேனா இல்லை வந்து என் கூட பிறந்த
ஆ காதலியா பார்ப்போம்னு பாக்குறீங்க, இல்லாட்டி பொண்டாட்டியை பார்ப்போம்னு நினைக்கிறீங்க, யாரோ ஒரு பொண்ணு மாதிரி பார்ப்போம்னு நினைக்கிறீங்க.
அப்ப நான் உன்னை பொண்டாட்டி மாதிரி பார்க்கறேன்னு உனக்கு தோணுது.
ஆ
அதுதான் உன் தப்பு. இப்படி நினைச்சதுனாலதான் பிரச்சனையே. உன் நினைப்பு தப்புங்கிறது இதுலயே தெரிஞ்சு வச்சா சரி விடு, உன் நினைப்பு அவ்வளவுதான், உன்னை குறை சொல்ல பிரச்சனை இல்லை.
எப்படி சொல்றீங்க நீங்க? ம் சரி.
அதுதான் என்ன இருந்தாலும் பெண் புத்தி பேக் புத்தி தான், பின் புத்தி தான்.
ம் ஆ யார் சொன்னா அப்படி? ஆ
அதனால உங்களுக்கு ஆம்பளை ஜெயிக்கிற பக்குவம் வராது. ஒண்ணு தெரிஞ்சுக்க, ஆயிரம் குட்டிச்சவரை தாண்டினாலும் ஆண்மகன் ஆண்மகன் தான்.
ஆயிரம் குட்டிச்சோறு.
அவனுக்கு எந்த சொல்லுங்க எந்த பாதிப்பும் வராதுன்னு.
ம் சொல்லுங்க. ஆயிரம் குட்டி சொல்ல தாண்டினா நீங்க அந்த பொம்பளை கிட்ட தான் வரணும் தெரியுமா உங்களுக்கு?
புரியல இல்ல புரியலையே.
அவ அவங்க வீட்டுக்கு
பொம்பளை கிட்ட தான் வரணும். ஆயிரம் குட்டி சோறை தாண்டினாலும் பொம்பளை கிட்ட தான் போறீங்க.
ஓஹோ, இந்த குட்டிச்சவருங்கிற
குட்டிச்சோரை தாண்டி எங்க எங்க போறீங்கன்னு கேட்கிறேன்.
இந்த குட்டிச்சவருங்கிறதே நம்ம சொல்றது பொம்பளை தான் சொல்றோம். அதான் பழமொழியே.
ஆ சரி.
ஆயிரம் குட்டிச்சவரை தாண்டம்னு சொல்றது எதுக்குன்னா, ஆயிரம் பொம்பளைகிட்ட போயிட்டு வந்தாலும் ஆம்பளை ஆம்பளையா தான் இருப்பேன், அவனுக்கு எந்த பாதிப்பு வராது.
அதைத்தான் குட்டிச்சோறு.
ஆனா நீ பொம்பளை அப்படி போனா உனக்கு என்ன பேரு?
ம் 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 நாங்க அந்த மாதிரி போக மாட்டோம்ங்க.
இந்த போக மாட்டேன் வர மாட்டேங்கெல்லாம் பேசுனேன்.
அப்புறம் ஆம்பளை வரான்னா அப்புறம் பொம்பளை.
அப்புறம் அப்புறம் சவடா சரிசமா பேசுனீல, அப்படி போற மாதிரி நீ போக முடியுமா?
ஆ அப்படியே போறோம்னு வச்சுக்கோங்களேன். நாங்க தலை குமிஞ்சு போனோம்னா நீங்க தலை நிமிர்ந்து போகலாம்.
இருமா,
நாங்க தலை நிமிர்ந்து போனா நீங்க தலை குனிஞ்சுதான் போகணும்.
இது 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 வந்து குடும்பம்.
அதுக்கு சரியா?
புருஷன் பொண்டாட்டிக்குள்ள பொண்டாட்டி தலை குனிஞ்சாதான் புருஷன் தலை நிமிரணும்.
ஆமா. ஆ ஆ
இது குடும்பத்துக்குள்ள. நான் சொல்றது அதுவல்ல. ஒரு ஆண் பெண், ஆம்பளை பத்து பொம்பளைகிட்ட போறாங்கிறதுக்காக பொம்பளை பத்து ஆம்பளைகிட்ட போனான்னா அவளுக்கு பேர் என்ன?
ம் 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 நாங்கள் போக மாட்டோம்னு தான் சொல்கிறேன். நான் போவேன்னு சொல்லலை.
நீ போகிற போகலைங்கிற பேச்சு இல்ல, போனா பேர் என்ன
ஆ போனால் அதுக்கு வேற மாதிரி சொல்லுவாங்க.
பேர் என்னன்னு?
சொல்லுவாங்கல்ல.
ஆ ஆ சொல்லுவாங்க சொல்லுவாங்க சொல்லுவாங்க.
ஆம்பளை எப்படி சொல்லுவானா? சொல்ல மாட்டான், சொல்ல மாட்டான், தெரியாது.
சொ
ஆம்பளை எங்க போயிட்டு வந்தாலும் அவன் பாட்டுக்கு துண்டை ஒரு தோல் ஓட்டு வருவான்.
ம்
டேமேஜ் உனக்கு தான். வேலி மேல சேலை விழுந்தாலும் சேலை மேல வேலி விழுந்தாலும் கிளியறது சேலை தானே தவிர வேலி கிளியாது.
ம் ஆ நாங்கள் சேலையே கட்டுறதே இல்லையே,
கிளியறது நீ தானே தவிர நீ மொட்டை குண்டியா கூட தெரியும், எனக்கு பத்தி அவசியம் இல்லை.
நாங்கள் சுடிதார் போட்டுக்கிறோம்.
சுடிதார் காய போட்டா வேலியில போட மாட்டியா?
வேலையில் போட மாட்டோம், நாங்கள் கொடிகள் கட்டி காயப்போம்.
இது உலக அறிவுடாது. நான் என்ன சொல்றேன், நீ என்ன சொல்லியிருக்க, அவ்வளவுதான் உன் மண்டைக்குள்ள இருக்க மூளை. அப்புறம் நான் என்ன செய்யறது? ஒண்ணு தெரிஞ்சுக்க, பாதிப்பு பெண்ணுக்கு தான்.
சரி. ஆ
ஒரு வீட்டுல இருந்து ஒரு பொம்பளை பிள்ளை வீட்டை விட்டு வெளியே போகுது, ஒரு ஆம்பளை பையன் வீட்டை விட்டு வெளியே போறான்.
ம்
பெத்தவங்க என்ன ரெண்டு பேரும் புத்தி சொல்லுவாங்க.
ம்.
ஆம்பளை பையன் சொல்லுவாங்க, டேய் பார்த்து போடா, ஊரு கெட்ட கிடக்கு, எவன்ட்டு போய் வம்பு வழக்கு இழுத்துட்டு.